தினம் ஓர் ஆன்மீக சிந்தனை. மே 18. தனித்தன்மை. தயாளனே, நான் தன்னம்பிக்கையுடன் அரிய பெரிய காரியங்களை சாதிப்பேன். நான் விவேகி, நான் பலசாலி, நான் பரோபகாரி என்று மனிதன் அவனவன் சுபாவத்திற்கேற்றவாறு தனித்துவம் படைத்த உள்ளவனாகிறான். இந்த தனித்தன்மையை இழந்து இறைவனுடன் ஒருவன் இணைந்து செயல்படும்போது அவன் தன்னம்பிக்கை உடையவனாகிறான். தனித்தன்மையோடு காரியங்கள் செய்வது ஆணவத்தையே வளர்க்கும். மழைநீர் தனியாக இருந்தால் வற்றிவிடும், கடலில் கலந்தால் கடல் நீராகிவிடும். எனது திறமைகள் அனைத்தும் இறைவனுடையதே என்ற மனநிலையில் வேலை செய்யும்போது எல்லாமே இறைவனுடைய பணியாகிறது. உன்னன்பில் கரைந்து உன்மயமாகி தன்னை இழப்பது சாத்தியமே, தன்னிலை இழப்பது சத்தியமே. ஒரு பிரார்த்தனை பாடல்.